بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வகுப்புகளில் தொழுகையுடைய சட்டங்கள், மேலும் நஃபில் தொழுகை, சுன்னத்தான தொழுகைகள் சம்பந்தப்பட்ட சட்டங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போது இன்ஷா அல்லாஹ் ஜமாத் தொழுகை ஜமாத் தொழுகை சம்பந்தப்பட்ட குறிப்பிட்ட சட்டங்கள் என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஜமாத் தொழுகை என்பது அதான் பாங்கிலிருந்து ஆரம்பிக்கும் இல்லையா? எனவே முதலாவதாக பாங்குடைய சட்டங்கள் என்ன, இகாமத்துடைய சட்டங்கள் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். தொழுகை கடமையாக்கப்பட்டது மக்காவில் பத்தாவது ஆண்டிலே, மேராஜ் பயணத்தில் மக்காவில் ரசூல் அவர்கள் நபியாக்கப்பட்ட பத்தாவது ஆண்டு தொழுகை கடமையாக்கப்பட்டது. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்தார்கள். மதீனா வந்த பிறகு மதீனா வந்த பிறகு ஜமாத் தொழுகையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பித்தார்கள். பள்ளிவாசலை கட்டினார்கள். இப்போது ஜமாத் தொழுகை ஆரம்பித்த பிறகு ஒரே நேரத்தில் முஸ்லிம்களை எவ்வாறு ஒருங்கிணைக்க வேண்டும், அதற்கான ஒரு ஏற்பாடு இல்லாத காரணத்தினால் சிலருக்கு ஜமாத் தொழுகை தவற வாய்ப்பு இருந்தது. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்தில் ஆலோசனை செய்தார்கள், என்ன செய்யலாம்? அப்போது பல மஷ்வராக்கள், பல ஆலோசனைகள் வந்தன. சில சஹாபா பெருமக்கள் நெருப்பை நெருப்பை மூட்டிவிட்டால் நெருப்பு எரிவதை பார்த்து மக்கள் வருவார்கள். ஆனால் இந்த மஷ்வராவை ரசூல் அவர்கள் ஏற்கவில்லை, ரசூலுக்கு பிடிக்கவில்லை. ஏன்? நெருப்பு எரிவதை பார்க்காத மக்கள் என்ன செய்வார்கள்? தூங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் என்ன செய்வார்கள்? எனவே இது செல்லுபடியாகாது. அப்போது ஒரு சஹாபி சொன்ன மஷ்வராவை ரசூல் அவர்கள் ஏற்றார்கள். என்ன மஷ்வரா? ஒருத்தர் என்ன செய்ய வேண்டும்? தொழுகைக்கு வாருங்கள் என்று அழைக்க வேண்டும். எனவே அந்த அழைப்பை கேட்டு மக்கள் வரை வரட்டும். ரசூல் அவர்கள் இந்த மஷ்வராவை ஏற்றுக்கொண்டார். ஆனால் எப்படி அழைப்பது, என்ன வார்த்தைகளை கொண்டு அழைக்க வேண்டும், இதையெல்லாம் ரசூல் அவர்கள் தீர்மானிக்காமல் சென்று விட்டார்கள். அடுத்து பேசலாம் என்று. அந்த இரவு அநேகமாக மஷ்வரா நடந்த அந்த இரவே அப்துல்லா பின் ஜெயித் பின் அப்து ரப்பிஹி என்கிற ஒரு சஹாபி, அப்துல்லா பின் ஜெயித், இவர்கள் என்ன செய்கிறார்? கனவு பார்க்கிறார்.
கனவில் ஒருவர் நின்று கொண்டிருக்கிறார், கையில் ஒரு சங்கு மாதிரி ஒரு பொருள் இருக்கிறது. இந்த சஹாபி அதை எனக்கு தாருங்கள் என்று கேட்கிறார். இது எதற்கு என்று கேட்க இந்த சஹாபி சொல்கிறார், இதை ஊதி நான் மக்களை தொழுகையின் பக்கம் அழைப்பேன் என்று சொல்ல அவர் சொல்கிறார், இதைவிட சிறந்ததை நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். என்ன என்று கேட்க, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலஸ் ஸலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், ஹய்யா அலல் ஃபலாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த வார்த்தைகளை சொல்லி மக்களை தொழுகையின் பக்கம் அழையுங்கள் என்று சொன்னார்கள். கண் விழித்த உடனே இந்த சஹாபி ரசூலத்தில் ஓடி வந்து, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு கனவை நான் பார்த்திருக்கிறேன் என்று சொல்ல, மஷ்வரா நடந்த பிறகு இப்படி ஒரு கனவை பார்த்திருக்கிறார், எனவே இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த கனவாக இருக்கும் என்று ரசூல் அவர்கள் அதற்கு ஒரு அங்கீகாரத்தை தந்து ரசூல் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள். பிலால் அவர்களை அழைத்து ரசூல் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கேட்ட அந்த வார்த்தைகளை பிலாலுக்கு சொல்லித்தாருங்கள். உங்களை விட பிலால் உரக்க குரல் கொண்டவர், எனவே நீங்கள் அதான் கொடுப்பதை விட பிலால் அவர்கள் அதான் கொடுப்பது சிறந்தது. எனவே நீங்கள் கேட்ட அந்த வார்த்தைகளை பிலாலுக்கு சொல்லித்தாருங்கள், பிலால் அதான் கொடுக்கட்டும். எனவே இஸ்லாத்தின் மிக முதல் அதான், முதலாவது அதான் என்று கொடுக்கப்பட்டது, பாங்கு கொடுக்கப்பட்டது. இவர்கள் இந்த வார்த்தையை சொல்லிக் கொடுக்க பிலால் அவர்கள் அதான் கொடுத்தார்கள். பாங்கு சப்தத்தை கேட்டு, இஸ்லாத்தின் முதல் அதானுடைய சப்தத்தை கேட்டு உமர் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார். அப்படியே கண் விழித்து போர்வையை இழுத்து கொண்டு ரசூல் அவர்களை நோக்கி ஓடி வந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த வார்த்தைகளை நான் என்னுடைய கனவில் இன்று பார்த்திருக்கிறேன், அப்படி இதே வார்த்தைகளை நான் இன்று கனவில் கேட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் இது அல்லாஹ்வின் புறத்து வந்த கனவுதான். இரண்டு இரண்டு சஹாபாக்கள் பார்த்து விட்டார்கள். இங்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு முஸ்லிம் பார்க்கக்கூடிய கனவுகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த செய்தியா இல்லையா என்பதை இன்று தீர்மானிக்கக்கூடியவர் யாருமே இல்லை. அன்று சஹாபா பெருமக்கள் பார்த்த சில கனவுகளை ரசூல் அவர்கள் அங்கீகரித்தார்கள், ரசூலுடைய அங்கீகாரம் கிடைத்தது, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இன்று அப்படி அங்கீகாரம் கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லாத காரணத்தினால் யாரும் என்ன செய்யக்கூடாது, நான் இப்படி கனவுல பார்த்தேன், நான் இப்படி செய்வேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. ஆம், அந்த காலத்தில் சஹாபா பெருமக்கள் பார்த்த சில கனவுகளுக்கு ரசூலுடைய அங்கீகாரம் கிடைத்தது. அத்தகைய அங்கீகாரம் இன்று கிடைக்காத காரணத்தினால் என்ன செய்யக்கூடாது, கனவை அடிப்படையாக வைத்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது, எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. சரி, இரு சஹாபா பெருமக்கள் அப்துல்லா பின் ஜைத் அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் இவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதானுடைய வார்த்தைகளை கனவிலே காட்டியிருக்கிறான். இப்போது நான் சொன்ன சம்பவமானது அபூதாவூதின் நானூத்தி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இந்த அதான் இந்த பின்னணியில் ஆரம்பிக்கப்பட்டது. மதீனாவுக்கு சென்று ஓர் இரண்டு வருடங்களுக்கு பிறகு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம் இது. அதானுடைய சிறப்பு என்ன? அதானுடைய சிறப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒருவர் அதானை கொடுத்து அந்த அதானின் சப்தத்தை மனிதர்கள் கேட்கட்டும், ஜின்கள் கேட்கட்டும், ஜின் இனமாக இருக்கட்டும், மனித இனமாக இருக்கட்டும், அல்லது எந்த விஷயம் எந்த பொருளாக இருக்கட்டும், அதானுடைய சப்தம் எதையெல்லாம் கேட்குமோ அந்த அனைத்தும் நாளை மறுமை நாள் என்று அந்த நபருக்காக வேண்டி சாட்சி சொல்வார்கள். இதோ அல்லாஹ் இவன்தான் உன்னுடைய ஏகத்துவத்தை மக்களுக்கு எடுத்து சொன்னான். ஏனெனில் அதானில் ஏகத்துவ அழைப்பு இருக்கிறது, நபித்துவத்தை குறித்து சாட்சி சொல்வது இருக்கிறது, தொழுகையின் பக்கம் அழைப்பது எத்தகைய மகத்தான ஒரு காரியம் இது. எனவே அவர்கள் எல்லோரும் அந்த அதான் கொடுத்த முஅத்தினுக்காக வேண்டி சாட்சி சொல்வார்கள். யா அல்லாஹ், இந்த அடியான் தான் ஏகத்துவத்தை எடுத்து சொன்னான், தூதத்துவ கொள்கை எடுத்து சொன்னான், சாட்சி கூறினான், மக்களை தொழுகையின் பக்கம் வெற்றியின் பக்கம் அழைத்து வந்தான் என்று எல்லோரும் சாட்சி சொல்வார்கள். அதானுடைய சட்டம் என்ன? அதான் கொடுப்பது சுன்னத்தான முஸ்தஹபான காரியமா அல்லது கட்டாய கடமையா? இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் அதானை கட்டாய கடமை அல்லது குறைந்தபட்சம் ஃபர்து கிஃபாயா, அதாவது சிலர் செய்தால் போதுமானது, யாருமே செய்யவில்லை என்று சொன்னால் எல்லோரும் குற்றவாளிகள் என்கிற அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய ஃபர்து கிஃபாயா என்று நிச்சயமாக சொல்ல வேண்டும். ஏனெனில் புகாரியிலே அறுநூத்தி பத்தாவது ஹதீஸாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் அவர்கள் அந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள், சஹாபா பெருமக்களுடைய படையை அனுப்பி வைக்கும் பொழுது காபிர்களுக்கு எதிராக போர் புரிவதற்காக வேண்டி ரசூல் அவர்கள் ஒரு படையை தயாரித்து அனுப்பி வைக்கும் பொழுது ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த ஊரிலே என்ன செய்யுங்கள், காலை நேரத்தில் நின்று பாருங்கள், அதான் சப்தம் கேட்டால் அங்கு நுழைய வேண்டாம், அதான் சப்தமே கேட்கவில்லை என்று சொன்னால் ஒரு நீண்ட நேரம் இருந்தும் தொழுகையுடைய நேரம் வந்து போன பிறகும் அதான் சப்தமே கேட்கவில்லை என்று சொன்னால் அங்கே என்ன செய்யுங்கள், நீங்கள் தாக்குதலை நடத்துங்கள். எனவே என்ன அர்த்தம்? அசான் சொல்லப்பட்டால் அவர்களுக்கு எதிராக போர் செய்யக்கூடாது, அசானே சொல்லப்படவில்லை என்று சொன்னால் போர் புரியலாம். எனவே இதற்கு அடையாளமாக அதான் அவர்களை அஸ் அதானை ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? முஸ்லிம்கள் என்று ஒரு பகுதியில் வசித்தால் அவர்கள் அதான் கொடுப்பதை பேண வேண்டும், கடைபிடிக்க வேண்டும், இது அவசியம். இது புகாரியின் அறுநூத்தி பத்தாவது ஹதீஸ். அந்த அதான் சம்பந்தப்பட்ட சிறப்பை குறிக்கக்கூடிய அந்த ஹதீஸானது புகாரி அறுநூத்தி ஒன்பது.
ஒரு முஅத்தினுக்காக எல்லோரும் சாட்சி சொல்வார்கள் என்கிற அந்த செய்தி. சரி, அடுத்ததாக அதான் எவ்வாறு கொடுப்பது, அதானுடைய வார்த்தைகள் என்ன? இப்போது நாம் குறிப்பிட்ட அந்த ஹதீஸிலே அபூதாவூத் நானூத்தி அறுபத்தி ஒன்பதில் அப்துல்லா பின் ஜெயித் அவர்கள் பார்த்த கனவில் வந்த வார்த்தைகள் என்ன? பொதுவாக நாம் கொடுக்கக்கூடிய அந்த அதான், அதானில் நாம் கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லோருக்கும் தெரியும். அதை சொல்லி குழப்பம் ஏற்படுத்த வேண்டாம். அது என்ன வார்த்தைகள், எத்தனை வார்த்தைகள், பதினேழு பதினெட்டு வார்த்தைகள், இப்படியெல்லாம் அந்த கணக்கு விட்டுவிட்டு நார்மலி பொதுவாக நாம் கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகளை தான் அப்துல்லா பின் ஜெயித் அவர்கள் கனவிலே பார்த்தார்கள். அந்த அதானை தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்து வந்தார்கள் தன்னுடைய வாழ்நாளிலே மதீனாவில். சரியா? இரண்டாவது வகை அசானுடைய இன்னொரு வகை இருக்கிறது. அதில் ஒரு சில மாற்றங்கள் உண்டு வார்த்தைகளில். அது என்ன? இந்த அதானை, இப்போது நான் சொல்லக்கூடிய அந்த அதானை தர்ஜி என்று சொல்வார்கள். தர்ஜி அதான். தர்ஜி என்று சொன்னால் சில வார்த்தைகளை திருப்பி திருப்பி சொல்வது என்பது அர்த்தமாகும். தர்ஜி டபுளாக சொல்வது, இரண்டு முறை சொல்வது. இந்த அதானை நபிகள் நாயகம் அவர்கள் அபூ மஹ்தூரா என்கிற ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்தார்கள். அபூ மஹ்தூரா இவர் யார் என்று சொன்னால் மக்காவில் முஅத்தினாக பணிபுரிந்து வந்தவர்கள். எப்படி மதீனாவில் முஅஸ்ஸின் என்று சொன்னால் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களோ, அதே போல் மக்காவில் முஅத்தினாக காபத்துல்லாவில் அதான் கொடுத்து வந்தவர்தான் அபூ மஹதூரா என்கிற இந்த சஹாபி. ரசூல் அவர்கள் அபூ மஹதூராவுக்கு கற்றுத்தந்த இந்த அதானானது முஸ்லிம் நூலின் முன்னூத்தி நா எழுநூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக த்ரீ செவன்டி நைன் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அதானிலே பார்க்கும் பொழுது ஒரு சின்ன மாற்றம் என்ன? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்ன பிறகு ஷஹாதாவை குரலை தாழ்த்தி சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் எப்படி? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இப்படி குரலை தாழ்த்தி இந்த ஷஹாதாவுடைய நான்கு வாசகங்களை சொல்லிவிட்டு பிறகு குரலை உயர்த்தி சொல்ல வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அடுத்து என்ன செய்ய வேண்டும்? மக்கள் எல்லோரும் கேட்பது போல் உயர்த்தி சொல்ல வேண்டும். அதற்கு முன்பு நான்கு வார்த்தைகளையும் வாசகங்களையும் குரலை தாழ்த்தி சொல்ல வேண்டும். இப்படி ரசூல் அவர்கள் அபூ மஹதூரா அவர்களுக்கு கற்றுத்தந்தார்கள். சில அறிஞர்கள் யார் இந்த அதானை ஏற்க மறுக்கிறார்களோ அந்த அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? இது அபூ மஹதூராவுக்கு ரசூல் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு பாடம் கற்பிப்பது போல் இப்படி ஒரு முறை சொல்லி பார்த்து பிறகு சப்தமாக சொல்லுங்கள் என்கிற அடிப்படையில் தான் சொல்லி தந்தார்கள். நாம் சின்ன பிள்ளைகளுக்கு என்ன சொல்லுவோம்?
இப்படி சொல்லி பார், பிறகு பதில் சொல்லு என்று சொல்லுவோமா இல்லையா? ஒரு விஷயத்தை சொல்வதற்கு முன்னால் பிராக்டிஸ், மனசில் சொல்லி பிறகு சப்தமாக சொல் என்று சொல்வோம். இரண்டு ரெண்டு எவ்வளோ? இரண்டு இரண்டு நாலு என்று உள்ளத்தில் சொல்லி பிறகு சப்தமாக சொல். அந்த மாதிரி ரசூல் அவர்கள் என்ன செய்தார்கள்? அபு மஹதூரா அவர்களுக்கு கற்றுத்தந்தார் என்று சில அறிஞர் என்ன செய்கிறார்கள், இப்படி சொல்லி இந்த அதானை கொடுக்க கூடாது என்று சொல்கிறார்கள். ஆனால் கணித்திருக்கிறவர்களே, அப்படி பயிற்சி தரும் விதத்திலே ரசூல் அவர்கள் சொன்னார் என்கிற எந்த ஒரு வார்த்தையும் அந்த ஹதீஸிலே இல்லை. பயிற்சி தரும் விதமாக தான் ரசூல் அவர்கள் இந்த வார்த்தைகளை இப்படி மௌனமாக சொல்லிவிட்டு பிறகு சப்தமாக சொல்லுங்கள் என்கிற எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. சரியா? இரண்டாவது, ஷஹாதாவுக்கு மட்டும்தான் அப்படி வந்திருக்கிறதே தவிர ஹயால் அஸ்ஸலா, ஹயால் அல் ஃபலா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் மற்ற வார்த்தைகளுக்கெல்லாம் மௌனமாக சொல்லிவிட்டு பிறகு சொல்லுங்கள், ஒரு முறை சொல்லி பார்த்து பிறகு சப்தமாக சொல்லுங்கள் என்று மற்ற வார்த்தைகளுக்கு வரவில்லை. ஷஹாதாக்கு மாத்திரம்தான் வந்திருக்கிறது. அந்த வார்த்தைகளுக்கு மட்டும்தான் பயிற்சியா? அதே மாதிரி சரி, பயிற்சி என்கிற அடிப்படையில் ரசூல் அவர்கள் சொல்லி தந்திருந்தால் அபு மஹதூரா என்ன செய்திருக்க வேண்டும்? மக்காவுடைய இந்த முஅத்தின் ஆரம்ப கட்டத்தில் பிராக்டிஸ் செய்யும் வரை, பயிற்சி பெறும் வரை இப்படி சொல்லிவிட்டு பிறகு அதை விட்டுவிட வேண்டுமா இல்லையா? சின்ன வயதில் இப்படி நாம் மனதில் ஒரு முறை சொல்லிவிட்டு பிறகு சப்தமாக சொல்வோம். வாழ்நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டே இருப்போம் அப்படியே? இல்லை. ஆனால் அபு மஹதூரா அவர்கள் ஐம்பத்தி ஒன்பது வயதில் காலமானார்கள், இறந்தார்கள். ஐம்பத்தி ஒன்பது வயதை அடையும் வரை மக்காவுடைய முஅத்தினாக இருந்தார்கள். காபத்துல்லாவிலே, அல் மஸ்ஜிதுல் ஹராமிலே முஅத்தினாக இருந்தார். அந்த கடைசி கட்டத்திலும் ஐம்பத்தி ஒன்பது வயதை அடைந்து மௌத்தை சந்தித்த அந்த கட்டத்திலும் பல சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள் இவருடைய அதானை கேட்டிருக்கிறார்கள். நெருங்கி நின்று அவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், கடைசி கட்டம் வரை இவர்கள் என்ன செய்திருக்கிறார், இப்படிதான் அஷ்ஹதுல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதுன் இதை மௌனமாக ஒரு முறை சொல்லி, அதாவது நெருங்கி நின்றால் மட்டுமே கேட்க முடியும், அப்படி சொல்லி பிறகு உரக்க குரலிலே அவர்கள் என்ன செய்வார்கள், அழைப்பார் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே பயிற்சிக்காக சொல்லித்தரவில்லை, இது ஒரு தனி அதான், இதுவும் ஒரு அதான் தான். பிலாலுக்கு சொல்லிக் கொடுத்ததும் ஒரு அதான் தான், அபு மஹதூராவுக்கு சொல்லிக் கொடுத்ததும் ஒரு அதான் தான். இரண்டையும் என்ன செய்யலாம், கடைபிடிக்கலாம். சரி, அடுத்ததாக அதான்க்கு பிறகு வரக்கூடிய கட்டம் என்ன? இகாமத். இகாமத்துடைய வார்த்தைகள் என்ன? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அசானை குறித்து எவ்வாறு இகாமத் சொல்வார் என்று சொன்னால், அதான் டபுள் கொடுப்பது, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இரண்டு இரண்டு முறை சொல்வது, நான்கு முறை மொத்தம். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், இந்த இரண்டும் இரண்டையும் சேர்த்து ஒன்றாக கணக்கிடுங்கள். அதை மறுபடியும் சொல்ல வேண்டும் அதானிட அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். அஷ்ஹதுல்லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த ஷஹாதாவை இரண்டு முறை, ஹயால் அஸ்ஸலா இரண்டு முறை, ஹயா ஹயால் அல் ஃபலா இரண்டு முறை, எல்லாத்தையும் இரண்டு இரண்டு முறை சொல்வதுதான் அதானுடைய வழிமுறை. இகாமத்தை சொல்லும் பொழுது சிங்கல் ஒரு முறை சொல்ல வேண்டும், ஒற்றைப்படையாக சொல்ல வேண்டும், ஒரு முறை ஒரு முறை. எதை தவிர? கத் காமத்தி ஸலா கத் காமத்தி ஸலாவை தவிர.
இதுதான் புகாரியின் அறுநூத்தி ஐந்தாவது செய்தியாக வந்திருக்கிறது. ரசூல் அவர்கள் பிலால் அவர்களுக்கு அதானை இரண்டு இரண்டு முறை, ஒவ்வொரு வாக்கியத்தையும் இரண்டு முறை சொல்ல வேண்டும். இக்காமத்தில் ஒவ்வொரு வாக்கியத்தையும் ஒரு முறை சொல்ல வேண்டும், கது காமத்தி ஸலாவை தவிர என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது புகாரியின் அறுநூத்தி ஐந்தாவது ஹதீஸாக. இது பிலால் அவர்களுக்கு ரசூல் சொல்லிக் கொடுத்த இகாமத். அதே நேரத்தில் அபு மஹசூராவுடைய அறிவிப்பிலே இகாமத்துடைய வார்த்தைகளும் அதான் மாதிரியே இரண்டு இரண்டு முறை சொல்லலாம் என்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. எனவேதான் இரண்டு வகையான இகாமத்தும் அனுமதிக்கப்பட்டது என்பதுதான் சரியான கருத்து. இகாமத் சொல்லும் பொழுது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா, கத் காமத்தி ஸலா கத் காமத்தி ஸலா, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இதை தான் பிலாலுக்கு ரசூல் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், புகாரியுடைய அறிவிப்பு. எனவே இதுவும் ரசூலுடைய சுன்னத்து தான். அதே நேரத்தில் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இரண்டு இரண்டு முறை சொல்வது அதான் கொடுப்பது போல். இதுவும் ஹதீஸ் இருக்கிறது, ஆதாரப்பூர்வமான செய்தி இருக்கிறது. எனவே இப்படி கொடுத்தாலும் சுன்னத்து தான், அப்படி கொடுத்தாலும் சுன்னத்து தான். எனவே எதையும் என்ன என்ன செய்யக்கூடாது, மறுக்கக்கூடாது. எல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்தியில் வந்த விஷயங்கள் தான். சரி, இது வந்து அதான் இகாமத்துடைய வார்த்தைகள் சம்பந்தமாக. அடுத்ததாக அதானில் ஃபஜருடைய அதானில் என்ன செய்ய வேண்டும்? ஒரு வாசகத்தை கூட்ட வேண்டும். ஒரு முஅத்தின் ஹய்யாலல் ஃபலாஹ் என்று சொன்ன பிறகு ஒரு வாசகத்தை கூடுதலாக ஃபஜருடைய அதானில் மட்டுமே கூட்டி சொல்ல வேண்டும். அது என்ன? அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம். இது அபூதாவூத் நூலின் ஹதீஸ் நம்பர் ஐநூறு. இதை கூட்டி சொல்ல வேண்டும். அதே மாதிரி மழை பெய்யக்கூடிய நேரத்திலே தொழுகைக்கு மக்களால் வர முடியாது, சிரமப்பட்டு வர வேண்டிய ஒரு நிலைமை இருந்தால் வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள் என்றும் ரசூல் அவர்கள் சொல்ல சொல்லியிருக்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லு ஃபீ ரிஹாலிக்கும், வீட்டில் தொழுது கொள்ளுங்கள். அடுத்ததாக கணித்திற்குரியவர்களை, ஒரு முஅத்தின் பேண வேண்டிய சில ஒழுக்கங்கள், தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள், அதே நேரத்தில் அதானை யார் கேட்கிறார்களோ அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சுருக்கமாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு முஅத்தின் அசான் கொடுப்பதற்கும் நிய்யத் அவசியம். அதான் ஒரு இபாதத். இப்போதே நாம் அதற்குரிய சிறப்பை சொல்லியிருக்கிறோம். மகத்தான ஒரு இபாதத் சொல்லப்போனால். எனவே ஒவ்வொரு இபாதத்துக்கும் நிய்யத் அவசியம். எனவே நிய்யத்தோடு நான் மக்களை தொழுகைக்காக அழைக்கிறேன் என்கிற எண்ணம் உள்ளத்தில் வர வேண்டும். பயிற்சிக்காக ஒருவர் அதானை கொடுத்தால் அது அதானாக கருதப்படாது. அது பயிற்சிக்காக, பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவதற்காக ஒருவர் அதானை கொடுத்தால் அது தொழுகைக்கான அதா அதானாக கருதப்படாது. எனவே நிய்யத் இருக்க வேண்டும். இரண்டாவது, வுது அவசியம் இல்லை, அதான் கொடுப்பதற்கு வுது அவசியம் இல்லை. ஆரம்பத்திலே நாம் சொல்லியிருக்கிறோம், வுது எந்தெந்த இபாதத்துக்கு அவசியம்? தொழுகைக்காக அவசியம், தவாஃப் செய்வதற்கு அவசியம், முஸ்ஹஃபை தொடுவதற்காக அவசியம், குர்ஆனை தொடுவதற்கு என்று சொல்லியிருக்கிறோம். எனவே அதில் அதான் என்று நாம் சொல்லவில்லை. எனவே வுது அவசியம் இல்லை. இருந்தாலும் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், வுது செய்த நிலையில், சுத்தமான நிலையில் நான் அல்லாஹ்வுடைய பெயரை திக்ர் செய்ய விரும்புகிறேன். எனவே அந்த அடிப்படையில் அதானிலும் அல்லாஹ்வுடைய பெயர் வருகிறது, திக்ர் இருக்கிறது. எனவே வுது செய்து அதான் கொடுத்தால் சிறந்தது. மற்றபடி நிபந்தனை இல்லை, கண்டிஷன் இல்லை. அதே மாதிரி அதான் கொடுக்கும் பொழுது கிப்லாவை முன்னோக்க வேண்டும், நின்று அதானை கொடுக்க வேண்டும். கிப்லாவை முன்னோக்காமல் வேறு திசையில் உட்கார்ந்து அதான் கொடுப்பது, இப்படி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. எனவே சுன்னத்துக்கு மாறாக என்ன செய்யக்கூடாது, கிப்லாவை முன்னோக்காமல் உட்கார்ந்து எல்லாம் அதான் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அதான் கொடுக்கும் பொழுது ஆள்காட்டி விரலை, ஷஹாதாவுடைய விரல், ஆள்காட்டி விரலை காதில் நுழைத்து அதான் கொடுப்பது. புகாரி அறுநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸில் இந்த விஷயம் வந்திருக்கிறது. அதே போல் ஹையா அலஸ் ஸலா ஹையா அலல் ஃபலா என்று சொல்லும் பொழுது வலதுபுறம் திரும்புவது, இடதுபுறம் திரும்புவது. அது ஹையா அலஸ் ஸலா ஹையா அலஸ் ஸலா இரண்டுக்கு வலதுபுறம், ஹையா அலல் ஃபலா ஹையா அலல் ஃபலா இரண்டுக்கும் இடதுபுறம். அல்லது முதல் ஒரு முறை ஹையா அலஸ் ஸலா என்று சொல்லும் பொழுது வலதுபுறம், இரண்டாவது ஹையா அலஸ் ஸலா என்று சொல்லும்போது இடதுபுறம். அதே மாதிரி முதல் ஹையா அலல் ஃபலாவில் இடதுபுறம், இரண்டாவது ஹையா அலல் ஃபலாவிலே வலதுபுறம் என்று இப்படி திரும்புவதும் சுன்னத். ஆனால் அந்த காலத்தில் மைக் இல்லாமல் அதான் கொடுத்தார்கள். எனவே வலதுபுறம் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெளிவாக கேட்க வேண்டும் என்று ஒரு ஒரு முறை இந்த புறம் வலதுபுறம் திரும்பி இப்படி சொல் சொன்னார்கள். அதே மாதிரி இடதுபுறம் இருக்கக்கூடியவர்களுக்கும் சில வார்த்தைகள் தெளிவாக கேட்க வேண்டும். ஆமாதான் சொல்லி சொல்லப்பட்டது, பாங்கு நடந்துவிட்டது என்பதை தெரிந்து கொள்வதற்காக இப்படி சொல்லி திரும்பி சொன்னார்கள் என்பதை அந்த காரணத்தை முன்வைத்து பார்த்து, இப்போது அல்ஹம்துலில்லாஹ் மைக்கிலே தான் அதான் கொடுக்கிறோமே, அந்த நேரத்தில் வலதுபுறம் இடதுபுறம் திரும்புவதில் எந்த ஒரு இதுவும் இல்லை என்று அதை விட்டுவிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரசூல் அவர்கள் பிலால் அவர்களுக்கு இப்படி சொல்லிக் கொடுத்தார், பிலால் அவர்கள் இப்படி செய்திருக்கிறார் என்கிற அடிப்படையில் ஒருவர் அதை கடைபிடித்தாலும் தடுக்கக்கூடாது, செய்யலாம் இன்ஷா அல்லாஹ், பிரச்சனை இல்லை. அதே போல் தனிமையில் ஒருவர் தனியாக ஒரு இடத்தில், அங்கு பள்ளிவாசல் இல்லை, ஜமாத் தொழுகை நடத்த வாய்ப்பில்லை, தனியாக ஒருத்தர் தொழப் போகிறார், அவரும் அதான் கொடுக்கலாமா, இகாமத் கொடுக்கலாமா என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அனுமதி உண்டு. அபூதாவூதுடைய ஆயிரத்தி இருநூத்தி மூன்றாவது ஹதீஸிலே ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார், ஒரு இடையர் காடுகளை நோக்கி, பெரிய பெரிய மலைகளை நோக்கி இடையர் என்ன செய்கிறார், ஆடுகளை மேய்ப்பதற்காக வேண்டி தூரமாக செல்கிறார். கடுமையான தொழுகை நேரும் பொழுது என்ன செய்கிறார், அதான் கொடுத்து இகாமத்து சொல்லி தொழுகிறார் என்று சொன்னால் இத்தகைய இடையரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான். எனவே தனிமையிலும் என்ன செய்யலாம், அதான் கொடுத்து இகாமத்து சொல்லி தொழுகலாம், சிறந்தது. சரி, அதான் கொடுக்கக்கூடியவர் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன?
அதான் கொடுப்பதற்கு முன்பு தரூத் படிப்பது, சலவாத்து சொல்வது, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் இப்படியெல்லாம் சொல்லி பிறகு அதான் கொடுப்பது. ரசூல் அவர்கள் இதை சொல்லிக் கொடுத்தார்களா? இல்லை. பிலால் அவர்கள் இப்படி செய்திருக்கிறாரா? ரசூலுடைய முஅத்தின் அபு மஹசூரா மக்காவில் இருந்த ரசூலுடைய முஅத்தின் இப்படி செய்திருக்கிறாரா? இல்லையே. எங்கிருந்து இந்த விஷயம் வந்தது? ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுக்காத விஷயம் பிதஅத். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யவில்லை, அதான் சொல்வதற்கு முன்பு சலவாத்து சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. அசான் சொன்ன பிறகு ரசூல் அவர்கள் சலவாத்து சொல்ல சொன்னார்கள். அதுவும் யாருக்கு? அதான் கேட்கக்கூடியவர்களுக்கு தானே தவிர அதான் சொல்பவருக்கு இல்லை. முஅத்தினுக்கு ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. அசான் சொல்வதை நீங்கள் கேட்டால் என்று யாரை பார்த்து சொல்கிறார்? அதானை கேட்கக்கூடியவர்கள். அடுத்து அதை நாம் இன்ஷால்லா சொல்வோம். எனவே அதான் கொடுப்பதற்கு முன்பு சப்தமாக சில இடங்களில் சலவாத்து சொல்வதை நாம் பார்க்கிறோம். இது ரசூல் அவர்கள் காட்டித்தராத சுன்னத்துக்கு மாறான ஒரு விஷயம். இது மார்க்கம் என்கிற பெயரிலே உருவாக்கப்பட்ட ஒரு பிதஅத். அதே மாதிரி அதான் சொல்லி முடித்த பிறகு சில நிமிடங்கள் கழித்து என்ன செய்வார்கள்? தொழுகைக்கு முன்பு அஸ்ஸலா அஸ்ஸலா என்று சொல்வார்கள். இதுக்கும் ஆதாரம் இல்லை. ரசூல் அவர்கள் இப்படி சொல்ல சொன்னார்களா? சிறிது நேரம் கழித்து மறுபடியும் ஒரு ரிமைண்டர், மறுபடியும் நினைவூட்டுங்கள், சலா சலா என்று சொல்லுங்கள். ரசூல் சொன்னார்களா? இல்லை. இப்படி சொல்வது சிறந்தது தானே, இப்படி சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? சொன்னா மறுபடியும் அதை கேட்டு மக்கள் கிளம்பி வருவாங்கன்னு சொன்னா, இப்படி நீங்கள் சொல்வது சிறந்தது என்று நீங்கள் யோசிக்கும் பொழுது ரசூல் அவர்கள் இப்படி யோசிக்க வாய்ப்பு இருந்ததா இல்லையா? அந்த காலத்தில் ரசூலும் இப்படி செய்திருக்கலாம். ஒரு முறை அதான் சொல்லிவிட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் கழித்து பிலால் அவர்களே மறுபடியும் சலா சலான்னு சொல்லி மக்களை அழையுங்கள் சொல்லியிருக்க வாய்ப்புண்டா இருக்கா இல்லையா? ஏதாவது தடை இருந்திருக்கிறதா? இல்லை. இதுக்கு டெக்னாலஜி எல்லாம் தேவை தேவையில்லை. அந்த காலத்தில் டெக்னாலஜி இருந்திருக்கவில்லை, எனவே ரசூல் செய்யவில்லை. அப்படியெல்லாம் இல்லை. ரசூலும் நினைத்திருந்தால் இதை செய்திருக்கலாம். இருந்தும் ரசூல் செய்யவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இது சிறந்த காரியம் அல்ல. ஒரு முறை அதான் கொடுப்பதே போதுமானது. இதுதான் நபி வழி. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பள்ளிவாசலுக்கு செல்கிறார், நுழைகிறார். அப்போது அசான் சொல்லி முடித்த பிறகும் தனியாக சலா சலான்னு சொல்லி சொல்வதாக இவர் கேட்கிறார். கேட்டவுடன் அந்த பள்ளிவாசலை விட்டு வெளியேறிவிட்டார். சுன்னத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய மக்களுடைய பள்ளிவாசலை நோக்கி சென்று விட்டார். எனவே இதை தவிர்க்க வேண்டும். மேலும் தஜ்வீதுடைய சட்டங்களை இல்லாமல் தஜ்வீதை கொலை செய்து, வார்த்தைகளை கொலை செய்து மஹ்ரஜை இல்லாமல் அதான் கொடுப்பது ஹராம். அத்தகையவர் அதானே கொடுக்க கூடாது. அதான் கொடுக்க தெரியாத ஒரு நபரை முஅத்தினா நியமிக்க கூடாது. பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள், பொறுப்புதாரிகள், நான் எல்லாம் கேட்டிருக்கிறேன் சில இடங்களில் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்வாங்க. அல்லாஹ் அக்பர் சொல்ல தெரியவில்லை, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். ஹையா அலா ஸலா சொல்ல தெரியவில்லை, ஐயா அலா ஸலா ஐயா அலா ஸலா. இப்படி மஹ்ரஜே இல்லாமல் அசான் கொடுப்பது ஹராம், அர்த்தமே மாறிவிடும்.
இப்படி அதான் கொடுக்கக்கூடாது. சரி, அடுத்ததாக அதான் கேட்கக்கூடியவர்கள் கடைபிடிக்கக்கூடிய கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒரு முஅத்தின் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அப்படியே சொல்ல வேண்டும், திரும்பி சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதை கேட்டால் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதை கேட்டால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். எதை தவிர? ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலாவை தவிர. அதற்கு பதிலாக லா ஹவுல வலா குவத்தா என்று சொல்ல வேண்டும். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே இருக்கிறது. அதே போல் அதான் முடிந்த பிறகு ரசூல் அவர்கள் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். முஸ்லிம் நூலின் முன்னூத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இது இருக்கிறது. இது யாருக்காக? அசான் கேட்கக்கூடியவர்களுக்காக தான் இது இந்த சட்டம். அதான் கேட்கக்கூடியவர்கள் சலவாத்து சொல்ல வேண்டும். சலவாத்து சொன்ன பிறகு ரசூலுக்காக துவா செய்ய வேண்டும். ரசூலுக்காக உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் ரசூலுக்கு கொடுக்க வேண்டும் சொர்க்கத்திலே. மேலும் நாளை மறுமை நாள் என்று அகில மக்களுக்காக சிபாரிசு செய்ய செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு ரசூலுக்கு கிடைக்க வேண்டும் என்று மகாம் மஹ்மூத், அந்த சிபாரிசு செய்யக்கூடிய வாய்ப்பை தான் மகாம் மஹ்மூத் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே அந்த வாய்ப்பு அல்லாஹ் ரசூலுக்கு கொடுக்க வேண்டும் என்று ரசூலுக்காக துவா செய்வது. அந்த துவா தான் என்னது? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்ம வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதனில் வஸீலத வல் ஃபதீல வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹ் என்று ரசூலுக்காக துவா செய்வது. இது எல்லாருக்காகவும், முஅத்தினும் துவா செய்ய வேண்டும், பிறரும் துவா செய்ய வேண்டும். சலவாத்து சொல்வதுதான் பிறருக்காக. எனவே இந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அடுத்து இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜித் சம்பந்தமாக சில விஷயங்களையும் ஜமாத் சம்பந்தப்பட்ட சட்டங்களையும் அடுத்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.